தமிழ்நாடு மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் நாமக்கல் மாவட்ட மகளிர் குழு தொழில் முனைவோருக்கான மாவட்ட அளவிலான வாங்குவோர் மற்றும் விற்பனை சந்திப்பு நிகழ்ச்சியில் திமுக மாநிலங்களவை உறுப்பினர் KRN Rajeshkumar முன்னிலையில் மகளிர் சுய உதவிக் குழுக்கள் உற்பத்தி செய்யும் பொருட்களை வணிக நிறுவனங்கள் வாங்குவது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம். தமிழ்நாடு மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் நாமக்கல் மாவட்ட மகளிர் குழு தொழில் முனைவோருக்கான மாவட்ட அளவிலான வாங்குவோர் மற்றும் விற்பனை சந்திப்பு நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் உமா தலைமையில் நாமக்கல்லில் நடைபெற்றது. இதில் 103 மகளிர் சுய உதவிக் குழுக்கள் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இதனை வணிகர் சங்கங்கள், தொழில் கூட்டமைப்பு நிர்வாகிகள், மொத்த கொள்முதல் முதலாளர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் பார்வையிட்டனர். இதனையடுத்து உற்பத்தி செய்யப்பட்ட பல்வேறு பொருட்களுக்கு விற்பனை செய்ய 30க்கும் மேற்பட்டோர் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொண்டனர். திமுக மாநிலங்களவை உறுப்பினரும் நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவருமான KRN Rajeshkumar முன்னிலையில் இந்த ஒப்பந்தத்தை வழங்கினார்கள். திமுக ஆட்சிக்கு வரும்போது மகளிர் சுய உதவிக் குழுக்கள் வளர்ச்சியடைந்து வருகிறது. இந்தியாவிலேயே முதல் முறையாக கலைஞர் ஆட்சியில் இருக்கும்போது 1989ஆம் ஆண்டு மகளிர் சுய உதவிக் குழுக்களை ஆரம்பித்தனர். தற்போது முதலமைச்சர் அவர்கள் பெண் பொருளாதாரத்தில் முன்னேறினால் அந்த குடும்பம் மட்டுமின்றி அந்த நாடே பொருளாதாரத்தில் முன்னேறும் என்பதை கருத்தில் கொண்டு குறிப்பாக மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கான தொழில் கடன்களில் சுய தொழில் முனைவோர்களாக ஊக்குவித்து வருகின்றார் என்றும், மேலும் தமிழ்நாடு அரசின் நலத்திட்ட உதவிகள் குறித்தும் எடுத்துரைத்தார்.
ஒரு நாட்டின் கண்கள் வீட்டின் கண்கள் மட்டுமல்ல, நாட்டின் கண்களும் பெண்கள் தான். ஒரு குடும்பத்திலே பெண்கள் படித்தால் ஒட்டுமொத்தமாக அந்த குடும்பமே வளர்ச்சி பெறும். ஒரு வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்கள் விழிப்புணர்வோடு இருந்தால் அந்த குடும்பத்திலே இருக்கக்கூடிய மக்கள், பிள்ளைகள் அனைவரும் நல்ல நிலைக்கு வருவார்கள். அதனால்தான் பெண்களுடைய முன்னேற்றம் என்பது வீட்டினுடைய முன்னேற்றம் மட்டுமல்ல, இந்த சமுதாயத்தினுடைய முன்னேற்றம், இந்த நாட்டினுடைய முன்னேற்றம் என்பது அரசாங்கம் இன்றைய தினம் இத்தனை முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டு வருகிறது. உங்கள் அனைவருக்கும் தெரியும், மகளிர் சுய உதவிக்குழு நல்ல வளமாக இருக்க வேண்டும், மகளிர் சுய உதவிக்குழு சிறப்பான பணிகளை செய்ய வேண்டும், மகளிர் சுய உதவிக்குழு தற்சார்பத்துடன் இருக்க வேண்டும் என்றால், கடன் வசதி பெற வேண்டும் என்றால் அது எப்போது என்றால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எப்போதெல்லாம் அமைகிறதோ அப்பொழுதுதான் மகளிர் சுய உதவிக்குழுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்யும். முதல்ல இந்த மகளிர் சுய உதவிக்குழு எந்த ஆண்டில் எந்த அரசாங்கத்தால் எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது? இங்க வந்திருக்கிற மகளிர் சுய உதவிக்குழு இத்தனை பேர் இருக்கிறீங்க, சொல்லுங்க, எந்த ஆண்டு முதல்ல மகளிர் சுய உதவிக்குழு ஆரம்பிக்கப்பட்டது? தமிழ்நாட்டில் அது எந்த மாவட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டது? எந்த ஆட்சியில எந்த முதலமைச்சர் இருக்கிறப்ப இந்த மகளிர் சுய உதவிக்குழுவை முதன் முதல்ல துவங்கினாங்க சொல்லுங்க.
சார், 1989 தருமபுரி மாவட்டத்தில் கலைஞர் அவர்களால் மகளிர் குழு.
இந்த நிகழ்ச்சியில் நாமக்கல் பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் மாதேஸ்வரன், நாமக்கல் மாநகராட்சி மேயர் கலாநிதி, துணை மேயர் திரு சே பூபதி, திட்ட இயக்குநர் திரு கு செல்வராசு, கூட்டுறவு சங்கங்கள் இணைப்பதிவாளர் திரு க ப அருளரசு, மாவட்ட முன்னோடி வங்கி பொது மேலாளர் திரு முருகன், மகளிர் சுய உதவிக் குழுவினர், விற்பனையாளர்கள் மற்றும் கொள்முதல் செய்வோர் உள்பட துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். ராசிபுரம் அருகே ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த லாரி கடைக்குள் புகுந்து விபத்து. கடையினுள் இருந்த குழந்தை உட்பட 5 பேர் படுகாயம். சிகிச்சைக்காக ராசிபுரம் அரசு மருத்துவமனை மற்றும் தனியார் மருத்துவமனையில் அனுமதி. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த மெட்டாலா பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற மெட்டாலா ஆஞ்சநேயர் கோவிலானது அமைந்துள்ளது. கோவிலில் இன்று திருவிழா நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான பணிகள் கோவில் நிர்வாகம் சார்பில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் ஆத்தூர் சாலையிலிருந்து மெட்டாலா பகுதியிலிருந்து லாரியானது ராசிபுரத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த நிலையில் அப்போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த லாரி சாலையோரம் உள்ள டீ கடைக்குள் புகுந்து விபத்துக்குள்ளானது. விபத்தில் கடையில் இருந்த குழந்தை உட்பட 5 பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக ராசிபுரம் அரசு மருத்துவமனை மற்றும் தனியார் மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் விபத்து அடைந்த லாரியிலிருந்து டீசல் கசிவு ஏற்பட்டு வருவதால் சம்பவ இடத்தில் தீயணைப்புத் துறையினர் மற்றும் காவல்துறையினர் லாரியை மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் விபத்து ஏற்படுத்திய லாரி ஓட்டுநர் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்ற நிலையில் விபத்து தொடர்பாக நாமகிரிப்பேட்டை காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் மெட்டாலா ஆஞ்சநேயர் கோவிலில் இன்று தீமிதி திருவிழாவானது மாலை நடைபெறவுள்ள நிலையில் தற்போது விபத்து நடைபெற்றதால் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. பொத்தனூரைச் சேர்ந்த திருமதி ப. கமலமணி அவர்கள் தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் வழங்கப்பட்ட தமிழ் செம்மல் விருதினை திமுக மாநிலங்களவை உறுப்பினரும் நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவருமான திரு KRN Rajeshkumar அவர்களிடம் காண்பித்து வாழ்த்து பெற்றார். நாமக்கல் தெற்கு அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அடுத்தடுத்து என்ன படிக்கலாம் என கருத்தரங்கு பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. இதில் கலந்து கொள்ள வந்த திமுக மாநிலங்களவை உறுப்பினரும் நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவருமான KRN ராஜேஷ்குமாரிடம் பரமத்திவேலூர் வட்டம் பொத்தனூரைச் சேர்ந்த திருமதி ப. கமலமணி அவர்கள் தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் வழங்கப்பட்ட தமிழ் செம்மல் விருதினை காண்பித்து வாழ்த்து பெற்றார். தமிழ்நாட்டில் தமிழ் வளர்ச்சிக்காக அரும்பாடுபடும் ஆர்வலர்களுக்கு அவர்களின் தமிழ் தொண்டினை பெருமைப்படுத்தி ஊக்கப்படுத்தும் வகையில் 2015ஆம் ஆண்டு முதல் மாவட்டத்திற்கு ஒருவர் வீதம் தமிழ் செம்மல் விருது வழங்கப்பட்டு வருகிறது.
அதன் வரிசையில் 2023ஆம் ஆண்டிற்கான தமிழ்ச்செம்மல் விருதாளர்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் த. ராஜீவ்காந்தி, செங்கல்பட்டு மாவட்டத்தில் வ. சிவசங்கரன், சென்னை மாவட்டத்தில் இரா. பன்னிருகை வடிவேலன், திருவண்ணாமலை மாவட்டத்தில் ச. உமாதேவி, திருவள்ளூர் மாவட்டத்தில் சு. ஏழுமலை, திருவாரூர் மாவட்டத்தில் we. Ramadoss, Virudhunagar மாவட்டத்தில் க. காளியப்பன், இரா. முருகன், வேலூர் மாவட்டத்தில் இரா. சீனிவாசன் உள்ளிட்டோருக்கு தமிழ் இசை மற்றும் கவின் கலை பல்கலைக்கழக அரங்கத்தில் தமிழ்ச்செம்மல் விருதாளர்களுக்கு ரூபாய் 25,000த்திற்கான காசோலை, பொன்னாடை மற்றும் தகுதி உரை ஆகியவற்றை மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் திரு மு. பெ. சாமிநாதன் அவர்கள் வழங்கி சிறப்பித்தார். நாமக்கல் மாவட்டத்தில் திருமதி ப. கமலமணி அவர்கள் ஆற்றி வரும் தமிழ் தொண்டினை பெருமைப்படுத்தும் வகையில் அவருக்கு 2023ஆம் ஆண்டிற்கான தமிழ்ச்செம்மல் விருது மற்றும் ரூபாய் 25,000த்திற்கான காசோலையினை வழங்கி தமிழ்நாடு அரசு சிறப்பித்துள்ளது. தமிழ்ச்செம்மல் விருது பெற்ற திருமதி ப. கமலமணி அவர்கள் மலையிடை பிறவாமணி, காற்றின் மொழி, கமலா சிவம் கவிதைகள், தையலை உயர்வுசெய், ஆடிப்பெருக்கு, சிவக்க மறந்த அந்திவானம் மற்றும் எப்போது வருவாய் உள்ளிட்ட நூல்களை எழுதியுள்ளார்கள். அதனைத் தொடர்ந்து பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர், நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் திரு KRN Rajeshkumar அவர்களிடம் திருமதி ப. கமலமணி அவர்கள் தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் வழங்கப்பட்ட தமிழ்ச் செம்மல் விருதினை காண்பித்து வாழ்த்து பெற்றார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச. உமா, நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் திரு VS Madheswaran, Namakkal மாநகராட்சி மேயர் திரு து. கலாநிதி, துணை மேயர் திரு சே. பூபதி, மாவட்ட ஆதிதிராவிடர் நல அலுவலர் திரு AK Sureshkumar, பழங்குடியினர் திட்ட அலுவலர் திருமதி கீதா, மாவட்ட மேலாளர் தாட்கோ திரு ப. ராமசாமி உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் உடனிருந்தனர். நாமக்கல் கொல்லிமலையில் பழங்குடியின மக்களுக்கு மிளகு மற்றும் ஏலக்காய் சாகுபடி குறித்த விழிப்புணர்வு முகாம். நாமக்கல் கொல்லிமலையில் தமிழ்நாடு வனத்துறை, இந்திய வேளாண் ஆராய்ச்சி குழுமம், ICARஇன் இந்திய வாசனை பயிர்கள் ஆராய்ச்சி நிறுவனம் ISR மற்றும் வாசனை பயிர்கள் வாரியம் SBI ஆகிய மத்திய மாநில அரசு துறைகள் இணைந்து நடத்திய பழங்குடியின விவசாயிகளுக்கான மிளகு மற்றும் ஏலக்காய் உற்பத்தியில் நன்னெறி வேளாண்மை செயல்முறைகள் குறித்த ஒருநாள் பயிற்சி முகாம் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை சோளக்காட்டில் உள்ள அரசு விடுதியில் தமிழ்நாடு வனத்துறை, இந்திய வேளாண் ஆராய்ச்சி குழுமம், இந்திய வாசனை பயிர்கள் ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் வாசனை பயிர்கள் வாரியம் இணைந்து நடத்திய பழங்குடியின விவசாயிகளுக்கான மிளகு மற்றும் ஏலக்காய் உற்பத்தியில் நன்னெறி வேளாண்மை செயல்முறைகள் குறித்த ஒருநாள் பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதில் கொல்லிமலையைச் சேர்ந்த ஏராளமான மிளகு விவசாயிகள் மற்றும் ஏலக்காய் விவசாயிகள் இந்த முகாமில் கலந்து கொண்டனர். இந்த முகாமிற்கு வேளாண் அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் கலந்து கொண்டு மிளகு சாகுபடி செய்வதில் ஏற்படும் சந்தேகங்கள் மற்றும் மிளகு சாகுபடியில் நோய் தொற்று அதிகம் காணப்படுகிறது, அவற்றிலிருந்து எவ்வாறு தடுக்கும் முறைகள், மிளகு மற்றும் ஏலக்காய் உற்பத்தியில் நன்னெறி வேளாண்மை செயல்முறைகள் குறித்த ஒருநாள் பயிற்சி முகாமில் வேளாண் அறிவியல் ஆராய்ச்சியாளர் டாக்டர் ஸ்ரீனிவாசன் கலந்து கொண்டு விவசாயிகளுக்கு ஏற்படும் சந்தேகங்கள் குறித்து எடுத்துரைத்தார். இந்த முகாமில் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு தங்களது சந்தேகங்களை கேட்டறிந்தனர்.
ஆரோக்கியத்தை பொறுத்து எப்படி எவ்வளோ நாள் நம்ம ஜாஸ்தி உயிர் வாழறோமோ அது மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கொடியை நல்லா பார்த்துக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அது நமக்கு பயன் தரும், நீடித்து பயன் தரும். அந்த மாதிரி கிராப்பை வந்து இப்போ நம்ம வந்து நெல்லோ கடலையோ தக்காளியோ போடுறீங்க. இப்போ வந்து அது 3 மாதம் உங்களுக்கு பயன் தந்துடும்.
தமிழ்நாடு மின்பகிர்மான கழகம் நாமக்கல் மின்பகிர்மான வட்டம் திருச்செங்கோடு கோட்டம் மின் நுகர்வோர்கள் குறைதீர்க்கும் முகாம் கீழேரிப்பட்டி மின் பகிர்மான கழக அலுவலகத்தில் நடைபெற்றது. முகாமை திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் பார்வையிட்டார். முகாமில் மின் கட்டண குறை, மின் மீட்டர்கள் குறைபாடு, குறைந்த மின்னழுத்தம், சேதமடைந்த மின் கம்பங்கள் மாற்றுதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளுக்கான மனுக்களை பொதுமக்கள் வழங்கினார்கள். தமிழ்நாடு மின்பகிர்மான கழகத்தின் சார்பில் மின் நுகர்வோர்கள் குறைதீர் கூட்டத்தை அந்தந்த கோட்ட அளவில் நடத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நாமக்கல் மின் பகிர்மான வட்டம் திருச்செங்கோடு கோட்ட மின் நுகர்வோர்கள் குறைதீர்க்கும் முகாம் கீழேரிப்பட்டி மின் பகிர்மான கழக அலுவலகத்தில் நடைபெற்றது. மின் பகிர்மான கழக திருச்செங்கோடு செயற்பொறியாளர் முருகன் தலைமையில் நடைபெற்ற முகாமில் திருச்செங்கோடு உதவி செயற்பொறியாளர் தெற்கு யோகநாதன், உதவி செயற்பொறியாளர் வடக்கு ரவிச்சந்திரன், உதவி செயற்பொறியாளர் மல்லசமுத்திரம் அமுதா, உதவி செயற்பொறியாளர் எலச்சிப்பாளையம் அன்பழகன், துணை மின் நிலைய உதவி செயற்பொறியாளர் காந்திமதி ஆகியோர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை முகாம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த குறைதீர் முகாமை திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் நேரில் வந்து பார்வையிட்டார். முகாமில் மின் கட்டண குறை, மின் மீட்டர்கள் குறைபாடு, குறைந்த மின்னழுத்தம், சேதமடைந்த மின்கம்பங்களை மாற்றுதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளுக்கான மனுக்களை பொதுமக்கள் வழங்கினார்கள். முகாமிற்கு வந்திருந்த பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று குறைகளை கேட்ட திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் மனுக்கள் மீது உடனடி தீர்வு காண முடியுமானால் உடனே தீர்வு கண்டு கொடுக்கும்படி அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். ஆண்டுக்கு ஒருமுறை இதுபோல் நடக்கும் முகாம்களை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொண்டு தங்களுடைய குறைகளை தீர்த்து கொள்ள வேண்டும் எனவும் சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் பொதுமக்களிடம் எடுத்துக் கூறினார். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் ராயல் செந்தில், நகரச் செயலாளர் நகர்மன்ற உறுப்பினர் அசோக்குமார், அமைப்புச் செயலாளர் நந்தகுமார் ஆகியோர் உள்ளிட்ட பலரும் சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரனுடன் வந்திருந்தனர்.
டிஸ்கனெக்ட் பண்ணி அப்படியே ஒரு மாதம் 2 மாதம் சொல்லியிருந்தா அன்னைக்கே கட்டியிருப்பேங்க. இப்போ திடீர்னு வந்து இப்போ அப்போ ஒரு மாதம் 2 மாதம் 600 1200 முடிச்சிருப்பேன் நான்.
டிஎல் நோட்டீஸ் டெர்மினேஷன் அக்ரிமெண்ட் நோட்டீஸ் கொடுத்தாச்சு.
சரி சார், வந்துடுங்க.
அதுக்கப்புறம் அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணும்போது அந்த அரியர்ஸ் க்ளோஸ்
போட்டு கொடுங்க. என் நம்பர் இருக்குல்ல?
கனெக்ஷன் இல்லை, இப்போ டிஸ்கனெக்ட்
சர்வீஸ் டிசி பண்ணியாச்சு. டிசி பண்ணி அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணியாச்சு
டிசி அவங்க ரிக்வஸ்ட் கொடுத்தாலும்
சார். இல்லைங்க சார், டிசியில்
இது அவர் கொடுத்து பண்ணதான் பணம் கட்டாம
பணம் கட்டாமல் டிசி.
சக்திவேல் லைன்மேன்ட்ட கொடுத்து தான் பண்ணுனதுங்க. அப்பயே இப்படி நான் கட்டுவேன் அப்புறம் ஒரு மாதத்துல 2 மாதத்துல சொல்லியிருந்தா அப்போ 600 1000 2000 கட்டியிருக்கலாம்.
எப்போ நடந்தது?
இப்போ 6 8 7 8 வருஷம் ஆகுதுங்க.
8 வருஷம்.
இப்போ வந்து திடீர்னு இவ்வளோ கட்டுன்னு நான் என்னங்க பண்ணுவேன்? அதாவது பல்க் அமௌண்ட் கம்மியாக இருந்தால் அப்படியே கட்டிடலாம்.
அது என்ன டீட்டெயில் ஆக்சுவலாக?
அவங்க கேட்கவே இல்லைன்னா நம்ம பர்மனெண்ட்டாக அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணிடுவோம். அந்த 1 இயர் பீரியட் வரைக்கும் அவங்க மினிமம் டிபார்ட்மெண்ட்டுக்கு மினிமம் கட்டிட்டு வரணும். ஏன்னா நம்ம அதை மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கோம். அதே மீட்டர் எல்லாமே அப்படியே வச்சுட்டு இருப்போம். அவங்க சர்வீஸ் எதுவுமே கை வைக்க மாட்டோம்.
அந்த பீரியட் வரைக்கும் நம்ம மெட்டி எதுவும் கழட்ட மாட்டோம்.
எல்லாமே மெயின்டைன்.
கடந்த சில வாரங்களாக வாட்டி எடுத்து வந்த வெயிலின் தாக்கம் கடந்த 2 நாட்களாக தொடர்ந்து பெய்து வரும் மழையால் ராசிபுரத்தில் குளிர்ச்சியான சூழ்நிலை நிலவுகிறது. நாமக்கல் மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக வெயிலின் தாக்கம் அதிகமாகவே காணப்பட்டது. இந்த நிலையில் இன்று ராசிபுரம் சுற்றுவட்டார பகுதிகளான பட்டணம், ஆர் புதுப்பாளையம், காக்காவேரி, சீராப்பள்ளி, நாமகிரிப்பேட்டை, ஆண்டகளூர் கேட் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதியில் மாலை நேரம் 1 மணி நேரம் கனத்த மழை பெய்தது. இதன் காரணமாக பல இடங்களில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. கனமழை காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழ்நிலை நிலவியது. கோடை மழை கோடை உழவு செய்வதற்கும் ஏற்றதாக இருக்கும் என விவசாயிகள் தெரிவித்தனர். பரமத்திவேலூர் தாலுகாவில் 16ஆம் தேதி நடைபெறவுள்ள உங்களை தேடி உங்கள் ஊரில் முகாமிற்காக கோரிக்கை மனுக்கள் பெறும் சிறப்பு முகாம் வருகிற 8ஆம் தேதி 4 இடங்களில் நடைபெறுகிறது. இதுகுறித்து நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் உமா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பொதுமக்களுக்கு அரசின் பல்வேறு நலத்திட்டங்கள் மற்றும் சேவைகள் விரைவில் கிடைக்க தமிழக அரசால் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் ஒட்டுமொத்த மாவட்ட நிர்வாகமும் ஒரு நாள் தாலுகா அளவில் தங்கி கள ஆய்வில் ஈடுபட்டு அரசு அலுவலகங்களை ஆய்வு செய்து மக்களின் குறைகளை கேட்டறிந்து அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் சேவைகளும் தங்குதடையின்றி மக்களை சென்றடைவதை உறுதி செய்ய உள்ளது. அதன்படி நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் தாலுகாவில் வருகிற ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்ட முகாம் நடைபெறவுள்ளது. இந்த திட்டத்தை முன்னிட்டு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெறுவதற்காக வருகிற 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை பரமத்தி வேலூரில் கீழ்காணும் இடங்களில் சிறப்பு முகாம்கள் மூலம் மனுக்கள் பெறப்படுகிறது. பரமத்தி பகுதிக்காக பரமத்தி RI அலுவலகத்தில் மண்டல துணை தாசில்தார் மற்றும் RI மூலம் மனுக்கள் பெறப்படும். பாண்டமங்கலம் பகுதிக்காக பாண்டமங்கலம் RI அலுவலகத்தில் தாலுகா வழங்கல் அலுவலர் மற்றும் RI மூலம் மனுக்கள் பெறப்படும். ஜேடர்பாளையம் பகுதிக்காக ஜேடர்பாளையம் RI அலுவலகத்தில் கபிலர்மலை மண்டல துணை BDO மற்றும் RI மூலம் மனுக்கள் பெறப்படும். நல்லூர் பகுதிக்காக நல்லூர் RI அலுவலகத்தில் பரமத்தி மண்டல துணை BDO மற்றும் RI மூலம் மனுக்கள் பெறப்படும். இந்த சிறப்பு முகாம்களில் பொதுமக்கள் தங்கள் கோரிக்கைகளை மனுக்களாக அளித்து உங்களை தேடி உங்கள் ஊரில் சிறப்பு திட்டம் நடைபெறும் 16ஆம் தேதி தீர்வு பெறலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
108 ஆம்புலன்ஸில் ஓட்டுநர் மற்றும் மருத்துவ உதவியாளர் பணிக்கான வேலைவாய்ப்பு முகாம் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 9 மணி முதல் 2 மணி வரை மோகனூர் ரோட்டில் அமைந்துள்ள பழைய அரசு மருத்துவமனை வளாகத்தில் உள்ள 108 ஆம்புலன்ஸ் அலுவலகத்தில் நேர்காணல் நடைபெறவுள்ளது. ஓட்டுநருக்கான அடிப்படை தகுதிகள்: 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். நேர்முக தேர்வு அன்று 24 வயதுக்கு மேலும் 35 வயதுக்கு மிகாமலும் இருக்க வேண்டும். ஆண் பெண் இருபாலரும் கலந்து கொள்ளலாம். உயரம் 162.5 சென்டிமீட்டருக்கு குறையாமல் இருக்க வேண்டும். இலகு ரக வாகன ஓட்டுநர் உரிமம் எடுத்து குறைந்தபட்சம் 3 ஆண்டுகள் மற்றும் பேட்ச் வாகன ஓட்டுநர் உரிமம் எடுத்து குறைந்தபட்சம் ஓராண்டும் நிறைவு பெற்றிருக்க வேண்டும். தகுதியுடைய விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய கல்வி, ஓட்டுநர் உரிமம் மற்றும் அனுபவம் தொடர்பான அனைத்து அசல் சான்றிதழ்களையும் சரிபார்ப்பதற்காக கொண்டு வர வேண்டும். மாத ஊதியம் 16,790 ரூபாய் மொத்த ஊதியமாக வழங்கப்படும். தேர்வு முறை: எழுத்துத் தேர்வு, தொழில்நுட்ப தேர்வு, மனிதவளத்துறை நேர்காணல், கண் பார்வை, மருத்துவம் சம்பந்தப்பட்ட தேர்வு, சாலை விதிகளுக்கான தேர்வுகள் நடைபெறும். தேர்வு செய்யப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கு 10 நாட்கள் முழுமையான வகுப்பறை பயிற்சி அளிக்கப்பட்டு பணிகள் வழங்கப்படும். மருத்துவ உதவியாளர்களுக்கான அடிப்படை தகுதிகள்: பிஎஸ்சி நர்சிங் அல்லது ஜிஎன்எம், ஏஎன்எம், டிஎம்எல்டி 12ஆம் வகுப்பிற்கு பிறகு 2 ஆண்டுகள் படித்திருக்க வேண்டும் அல்லது life science, BSc zoology, botany, biochemistry, microbiology, biotechnology இவைகளில் ஏதேனும் ஒன்று முடித்திருக்க வேண்டும். வயது வரம்பு தேர்வு அன்று 19க்கு குறையாமலும் 30க்கு மிகாமலும் இருக்க வேண்டும். மாத ஊதியம் 16,990 ரூபாய் மொத்த ஊதியமாக வழங்கப்படும். தேர்வு முறை: எழுத்துத் தேர்வு, மருத்துவ நேர்முகம், உடற்கூறியல், முதல் உதவி, அடிப்படை செவிலியர் பணி தொடர்பான மற்றும் மனிதவளத்துறை நேர்முக தேர்வுகள் நடைபெறும். முகாமில் தேர்வு செய்யப்படுபவர்கள் 50 நாட்கள் முழுமையான வகுப்பறை பயிற்சி அளிக்கப்பட்டு பணியில் அமர்த்தப்படுவார்கள். மேலும் விவரங்கள் அறிய 044288888060, 9154250563 என்ற எண்களை தொடர்பு கொள்ளலாம். 108 ஆம்புலன்ஸ் நிர்வாகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது.